அப்படிதான் அப்படிதான், புடி புடி அவனை புடி.
தூக்கம் வேற வருது. இவன் வேற போனை நோண்டிக்கிட்டே உட்காந்துருக்கானே. ஐயா, இவனை எப்படி கூப்பிடுறது? என்னங்க என்னங்க,
ஐயோ இரு சொல்லி ஒரு நிமிஷம்.
எவ்வளோ நேரம் இவன் தூங்க வருவான்ட்டு உட்காந்துருக்கோம், நம்மளே ஓவரா பண்ணுறான். Hello, excuse me, தூக்கம் வருது, படுக்கலாமா?
என்ன? ஒரு அரை மணி நேரம் இரு, நான் அந்த இதை மட்டும் முடிச்சுக்கிறேன்.
ஷோ, எவ்வளோ நேரம்? எப்போ கேட்டாலும் அரை மணி நேரம் அரை மணி நேரம்னா எனக்கு தூக்கம் வருது. நான் இப்படியெல்லாம் தூக்கம் முழிச்சதெல்லாம் கிடையாது. காலையில வர நேரமா எழுந்திரிச்சு கல்யாணம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு எழுப்பி விட்டாங்க. இப்பயும் போனை வச்சுட்டு உட்காந்துருந்தா எப்படி? கண்ணெல்லாம் எரிச்சலா இருக்கு.
உனக்கு தூக்கம் வந்தா நீ பாடு, எதுக்கு நீ எனக்காக காத்துட்டு இருக்க?
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே, நான் படுத்திருப்பேன்ல.
இப்பயும் என்ன தூங்கு.
அதுவும் இல்லாம எனக்கு இப்படி லைட் எரிஞ்சிட்டு இருந்தா தூக்கம் வராது. முதல்ல லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போய் உட்காந்து போனை பாருங்க.
எனக்கு லைட் இல்லைன்னா ஃபோன் யூஸ் பண்ண முடியாது.
நான் இப்ப இங்க தூங்கட்டுமா இல்ல வெளியே போட்டுமா? ஆ,
ஏன் எதுக்கு கோவப்படுற? கோவப்படாத, இந்த லைட் ஆஃப் பண்றேன்.
எப்படியோங்க கல்யாணம் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. வெத்தலை பாக்கு போடுங்க.
நான் கூட நினைச்சேன் கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படி இப்படின்னு.
எதுக்கு பிரச்சனை?
மாப்பிள்ளை வீடை பற்றி அவங்க விசாரிப்பாங்க அப்படி இப்படின்னு நினைச்சேன். ஆனா இவங்க ஒண்ணுமே விசாரிக்கவே இல்லை.
எதுக்கு விசாரிக்கணும்? விசாரிச்சா மட்டும் இங்க உள்ளவங்க என்ன ஏதாவது சொல்ல போறாங்க? நம்ம யாருக்கிட்ட பேசுறோம் வைக்கிறோம், நம்ம ஒண்ணு நம்ம வீடு ஒண்ணுன்னு தான் இருக்கோம்.
ம் அப்புறம் மருமக கொண்டு வந்த நகையெல்லாம் வாங்கி பாத்தியா?
இல்லைங்க, வந்த நாளைக்கே போயிட்டு நகையை வாங்கி பார்த்தா மருமக என்ன நினைக்கும், அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் என்ன நினைப்பாங்க. அதனால நான் ஒன்றும் பார்க்கல, சாவகாசமா பார்த்து என்ன ஆயிருக்கு ஏது கொடுத்து விட்டுருக்காங்கன்னு பார்த்துக்கலான் இருக்கேன்.
சரி சரி, நீ வேற பாத்திரம் பண்ணலாம் வேணாம்னு சொல்லிவிட்ட.
ஆ, அதை வாங்கிட்டு என்ன தலையில சுமந்துக்கிட்டு இருக்குது? இதான் இங்கேயும் இத்தனை கிடக்குது. இதுக்கு மேலே வாங்கிட்டு எதுக்கு? நகையை அந்த கூட கழுத்துல கதில் மாட்டிக்கலாம், இல்லை பேங்க்ல கூட வச்சுக்கலாம். இதுல எங்கிட்டு போய் வைக்கிறது?
அதுவும் சரிதான். சம்மந்தி வீட்டுல இருந்து போன் போட்டாங்களா?
ஆ, சம்மந்தி அம்மா தான் ஃபோன் பண்ணி அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும், நொய்யி நொய்யி நொய்யின்னு. நான் எனக்கு ரொம்ப அருமையா இருந்துச்சு, அதனால போனை வச்சுக்கிட்டேன். எனக்கு வேலை இருக்கு சம்மந்தி, நீங்க பாருங்க அப்படின்னு.
ஆமா, நானும் தான் பார்த்தேன். வந்ததுல இருந்து அந்த சம்மந்தி ஐயாவும் அவங்க அம்மாவும் ஒரு மாதிரி, இவங்க தனி ரகம். நம்ம கிட்ட எல்லாம் பேச வைக்க சம்மந்தி சம்மந்தி சம்மந்தின்னு உயிரே விடுறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்களே.
ஒரு குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்னாலும் ஒருத்தர் இப்படி தானே இருப்பாங்க.
இருந்தாலும் பொண்ணு கொடுத்த வீட்டுல வந்துகிட்டு குசு குசு குசுன்னு இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டா அப்புறம் நமக்கு என்ன தெரியும்?
என்னத்தையோ பேசுறாங்க வைக்கிறாங்க, நமக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு போட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறீங்க? விடுங்க,
இன்னும் நூறு பவுன் எப்ப போடுறாங்களா?
போட வாங்க பொறுமையா. அதான் ஒரு மாசம் டைம் கேட்டிருக்காங்கல்ல, உடனே போய் நமக்கு இதெல்லாம் போய் கேட்டோம்னா அப்புறம் எப்படி? போருங்க.
ம் சரி சரி.
படுக்கையை விரிச்சு விட்டேன், போய் படுங்க.
ம் போய்க்கிறேன். ம் ஒரு ரெண்டு மாசம் சரியா காசு கொடுத்தா இந்த மாசத்துல இருந்து பத்து ரூபா கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாளே. ம் சம்பாதிக்கிற காசெல்லாம் தனியா அமுக்கிடுவாளோ? ம் இருக்கும் இருக்கும்.
தோசை மாவு வேற தீந்து போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? இன்னைக்கு குழம்பு கொஞ்சம் ருசியாக இருக்கவும் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. மாவு கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக சாப்பிடுங்கன்னு சொல்ல முடியாது. சரி, நாய்க்கு தான் பழசு எடுத்து வச்சோம்ல, அதை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சி நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுக்கலாம். காலையிலக்கு எதுவும் பார்த்துக்கலாம்.
எப்பாடி எப்பா, எப்படியோ ஒரு வழியா இந்த மாசம் மிச்சம் பண்ணியாச்சு இருபதாயிரம் ரூபாய்.
எப்பா, வேலை செஞ்சு முடிச்சுட்டு உட்காரவும் மூட்டு வலியா வலிக்குது.
என்னம்மா சாப்பிடுறீங்க?
கஞ்சியா?
தோசை எங்களுக்கு ஊத்தி கொடுத்தீங்க, நீங்க கஞ்சி குடிக்கிறீங்க.
இல்லையா, தோசை சாப்பிட்டா நெஞ்சு கறிக்கும் ராத்திரி நேரத்தில். அதான் சரி கஞ்சி குடிப்போன்ட்டு குடிக்கிறேன். நீ எதுவும் குடிக்கிறியா?
ம் கொடுங்கம்மா. அம்மா இந்தாங்கம்மா.
போதுமாயா?
ம் போதுமா.
ம் ம் ம்.
இந்தா,
என்ன
ரெண்டு மாசம் சம்பாரிச்ச காசுன்னு சொல்லி கொடுத்த, இந்த மாசம் என்ன பத்து ரூபா கூட கொடுக்கல?
வேலைக்கு போனால் கொடுப்பாங்க, வீட்டில் இருந்தால் எப்படி கொடுப்பாங்க?
வேலைக்கு போறேன்னு வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த, வேலைக்கு போகலையா அப்ப? அப்ப தினமும் எங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்த?
ம் தோட்டத்து வேலை எதுவும் இல்லை. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடியெல்லாம் காஞ்சி போயிருச்சு. அதனால அடுத்த மாசத்துல இருந்து தான் வேலைன்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு போகும்போது சம்பளம் கொடுக்குறேன்.
ம்
அப்புறம் வீட்டில் மளிகை ஜாமான்லாம் தீந்து போச்சு, யார் வாங்கி போடுறது? அதுக்கு காசு வேணும், காசு கொடுங்க.
நீ தான் இத்தனை நாளா வாங்கி போட்டுக்கிட்டல, இப்ப என்ன மறுபடியும் என்கிட்ட கேக்குற?
என்கிட்ட காசு இருந்தால் உங்ககிட்ட கேட்க மாட்டேன், என்கிட்ட இல்லை, அதனால தான் கேட்குறேன். இருந்தா வாங்கி போடுங்க, இல்லையா பட்னியா கிடப்போம் எல்லாரும், அவ்வளோதான்.
ம் எவ்வளவு வேணும்?
எப்பயும் ஒரு மாதத்துக்கு தேவையானதை வாங்கி போடுவோம். ஒரு நாலாயிரம் கொடுங்க.
இப்பதான் இருபதாயிரம் மிச்சம் பண்ண நினைச்சேன்னா நாலாயிரம் ரூபாய் கேக்குறியா? நாலாயிரத்துக்கு அப்படி என்னத்த நீ வாங்கி ஆக்கி தள்ளுறியாமா? எப்பயும் இந்த தோசை, அதுவும் இல்லாம இந்த ஒரு சாம்பார், ஒரு சட்னி, இதுக்கு இவ்வளவுதா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இந்த இதுல ஹோல்சேல்ல போய் நான் வாங்கிட்டு வரேன்.
எனக்கு என்ன, வாங்கிட்டு வந்து கொடுங்க.
வாங்கி கொடுக்க முடியாதுன்னு நினைக்காத, நான் போய் வாங்கிட்டு வரேன். எப்படி காசை மிச்சப்படுத்துறேன்னு பாரு.
ஆ ஆ பார்க்குறேன் பார்க்குறேன், போயிட்டு வாங்க. அப்புறம்
என்ன
அப்புறம் அரிசி வேற தீந்து போச்சு.
என்ன அரிசி அதுக்குள்ள தீர்ந்து போச்சா?
எப்போ நீங்கள் வீட்டுக்கு அரிசி வாங்கி போட்டீங்க? அதுக்குள்ளேயும் தீந்து போச்சான்னு சொல்கிறதுக்கு? இன்ன வரைக்கும் எங்கள் அக்கா தான் வருஷத்துக்கு தேவையான அரிசியை வாங்கி போட்டா. இப்போ அவளும் மறந்துட்டா, நானும் வேணான்னு சொல்லிட்டேன்.
எவ்வளவு ஆகும்? ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலு மூட்டை நாலாயிரம் ரூபாய் போதுமா?
ம் ம் ஒரு மூட்டையே நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருது, எழுபத்தஞ்சு கிலோ. நீங்கள் எப்போ தான் நாலாயிரம் ரூபாய்க்கு நாலு மூட்டை வாங்குறதாமா? பதினேழாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். வாங்கி போடுங்க. இப்போ வாங்கி போட்டால் தான் விலை கம்மியாக இருக்கும். இதுக்கப்புறமெல்லாம் வாங்கி போட்டால் விலை அதிகமாக இருக்கும், அப்புறம் உங்களுக்கு தள்ளிரும். அதனால் இப்பயே வாங்கி போடுங்க.
சரி, ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியல இந்த வீட்டுல. நாலாயிரம் வேணும், பதினேழாயிரம் வேணும், மரம் நினைச்சிட்டியா நீ?
நேரத்துக்கு வாய்க்கு ருசியாக வேணும்னா அதெல்லாம் வாங்கி போட்டு தான் ஆகணும்.
ஏமா பெரியம்மா தான் நம்ம வளகாப்புக்கு போகும்போது அரிசி வாங்கி போடுன்னு சொல்லி பதினேழாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதுல வாங்கியிருக்க வேண்டியதானே, அதையே நீங்க கொடுக்கல?
இத்தனை வருஷத்துல உங்க அப்பன் என்னைக்கு அரிசி வாங்கி போட்டிருக்கிறது? அக்கா தானே மாசம் மாசம் வந்து வாங்கி போட்டு எது எது இல்லைன்னு பார்த்து வாங்கி போடுது. இப்போ அதையும் வீட்டு பக்கம் வர முடியாத அளவுக்கு பண்ணி போட்டது. அதனால கொடுத்த காசை நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன். இந்த ஆளுகிட்ட கொடுத்தா இதுதான் சாக்குன்னு வாங்கி போஸ்ட் ப்ளோ போட்டு வச்சுக்கிறது. நம்மக்கிட்ட பத்து ரூபா கூட கண்ணில் காட்ட மாட்டது. அதுவும் இல்லாமல் உன்னை பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் படிக்கணும், எத்தனை மதிப்புன்னு வருது என்ன ஏதுன்னு வேற தெரியல. அதனால தான் சேர்க்கறதுக்கு காசு வேணும்னு சொல்லி அதை வச்சிருக்கேன்.
மா நீ கவலைப்படாத, நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிட்டு உன்னைய நான் நல்லா பாத்துக்கிறேன். நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் உன்கிட்ட தான் கொடுப்பேன், சரியா?
எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்லடா. நீ இதே போல் எப்பயும் என் கூடயே துணைக்கி இருந்தா அதுவே போதும். என்னங்க இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன மீன் குழம்பு வச்சிருக்க? நானும் உன்கிட்ட காசு கொடுத்துட்டு போலியே, ஏது மீன் குழம்பு?
நான் எங்க வச்சேன், அம்மா வச்சாங்க. அவங்க வச்சாட்டு என்னைக்கு நம்ம கொண்டு வந்து கொடுக்கறது தானே, அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ஓ சரி சரி, நீ சாப்பிட்டியா?
இல்லை.
இது என்ன நம்புற மாதிரியா இருக்கு? அத்தை வீட்டுல இருந்து குழம்பு வந்தாலே முதல்ல காலி பண்றது நீ தானே.
ஆமா, நாங்க காலி பண்ணுவோம், இவர் கையே நினைக்க மாட்டாரு. சாப்பிடுங்க.
அம்மா சாப்பிட்டுச்சா?
ம், அம்மா எல்லாரும் சாப்பிட்டு அவங்க படுத்துட்டாங்க. நீங்க சாப்பிடுங்க.
இந்தா.
ஐயோ எனக்கு எதுக்கு, நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
குடுக்கும் போது சாப்பிடு. இந்தா.
எங்க சொன்ன புரியலையா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க என்ன.
உனக்கு பொரிச்ச மீன்னா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், ஓவரா பண்ணாத. இந்தா, இன்னும் கொஞ்சம் தர சாப்பிடுறியா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன்.
இதை மட்டும் சாப்பிடு.
ஐயோ நான் சாப்பிட்டேன், சாப்பிடுங்க. ஏய் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இல்லடி. நான் வந்து திடுதிப்புன்னு ஒரு பெரிய சம்மந்தம் வந்துருச்சா உடனே கல்யாணம் பண்ணணும். அது கட்டுனா என் பொண்ணை தான் கட்டுவேன், இந்த பொண்ணு தான் எங்கள் வீட்டுக்கு வந்து மருமவளாக வரணும்னு சொல்லி ஒரே இது. அதனால என்னால் மறுக்கவே முடியல. அதனால தான் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதாக போச்சு. ஆமாம், பெரிய இடம், வீடே பங்களா மாதிரி இருக்கு. நம்ம வீடெல்லாம் அவங்க கால் தூசிக்கு சமம். ஆமாம் ஆமாம், இந்த ஊர்லலாம் ஏதோ ஒரு சின்ன பணக்காரங்களுக்கு கட்டி கொடுத்துட்டாலே அந்த பீத்து பீத்துறாளுக. இப்போ என் புள்ள கோடீஸ்வரன் வீட்டுக்கு போயிருக்கு. அங்கே என் புள்ள வைக்கிறது தான் சட்டன்னா பார்த்துக்குது. ஆமாம் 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 ஆமாம், பிடிச்சாலும் பிடிச்சல. அதனால இந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் நமக்கு இவ்வளோ பெரிய சம்மந்தம் கிடைச்சதுன்னா நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லி ஏதாவது தடுத்து நிறுத்தணும்னு பார்ப்பாங்க. அதனால தான் யாருக்கிட்டையும் சொல்லலை. இல்லைன்னு வச்சுக்கவே எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஐநூறு பவுனு தான் போடணும்னு இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மனுஷன் தான் அவங்க தம்பி வீட்டுக்கே அத்தனை இதையும் போட்டு விட்டாரு. அதனால என்னால் போட முடியல. அதனால வெறும் நானூறு பவுனு தான் போட்டேன். ஆமாம் ஆமாம், நம்ம வச்சிருக்கிறது என்ன ஒத்த புள்ள, அதுக்கு போடாமல் வேற யாருக்கு போடுவா? அதுதான் போட்டாச்சு.
இனிமேலாவது இந்த காலத்துக்கு மேல வீட்டோட இருக்கலாம்னு ஆசைப்பட்டேன். என் வாழ்க்கையில அது இல்லவே இல்லை போல இருக்கு. மறுபடியும் இந்த ஏஜென்ட் கிட்ட போனை போட்டு டிக்கெட்டை போடுங்கன்னு சொல்லணும். நான் அங்கேருந்து வரும்போதே அங்கே வேலை செய்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன், என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருக்க போறேன்னு. தலையெழுத்துல சந்தோஷன்றதே இல்லைன்னு எழுதி இருக்குன்னு போது நான் என்ன பண்றது?
ஏ குசுப்பாண்டி, கம்முன்னு வான்னு சொல்லிவிட்டேன்.
எப்பா, நீ என்ன பட்ட பேர் வச்சு கூப்பிட்டீனா அப்புறம் நானும் உன்னை தண்ணி வண்டின்னு உன் பட்ட பேர் வச்சு கூப்பிடுவேன்.
யாரே உங்க அம்மாவை பத்தி தெரியுமில்ல, தும்சம் பண்ணிருவா.
நீ இப்படியே சொல்லி ஏமாத்தி அம்மா கிட்ட இரு, நீ பண்றதெல்லாம் சொல்லி வைப்பேன்.
அடே சங்கரனே, ஏ குசுப்பாண்டி, நீ வீட்டுக்கு போ, நான் சங்கர் மாமா கிட்ட பேசிட்டு வரேன்.
நானும் உன் கூட தான் இருப்பேன்.
உங்க அத்தாவுக்கு போன போட்டு சொல்லிவிடுவேன், ஒழுங்கா போய் கடுகு இல்லைன்னு போய் சொல்லு, இல்லைன்னா நம்ம கோசரம் அங்க காத்துக்கிட்டு இருப்பா, அப்புறம் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா தூக்கி போட்டு பந்தாடுவா போ. அவங்க ஆத்தா வேணா அப்படியே.
என்ன அருமுகம், எங்க போயிட்டு வர?
அடா அதை என்னன்னு கேக்குறீங்க, காலையில இருந்து வீட்லயே தானே இருக்காங்க. நம்ம வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து செத்த நேரம் சாப்பிட்டுக்கிட்டு படுக்கலான்னு பார்த்தா தான் அரிசியில பருப்புல உளுந்துல கடுகுல அது இல்ல இதுலன்னு பாடா பாடுறாங்கண்ணா. அதனாலதான் சரி கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து குடுடான்னு இந்த பையன்கிட்ட சொன்னா ஆஹ் என்னால முடியாது அப்படின்றான். அவ அதுக்கும் சேர்த்துக்கிட்டு என்னையா தான் கழுவி ஊத்துறா. சரி நம்ம போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா இவன் எனக்கு தீனி வேணும் வாங்கி கொடுன்னா, சரி இவனையும் கூட்டிக்கிட்டு போவோம்னு பார்த்தா வாய் கடை பூட்டி கிடக்கு. அப்புறம் இல்லையே என்ன பண்றது, இதுக்கு அப்புறமேட்டுக்கு போனா டவுனுக்கு தான் போகணும், அங்க போனா இவ திட்டுவா. அதனாலதான் சரி நான் வீட்டுக்கே போவோம்னு வந்துட்டேன். அப்புறம் அதை விடுங்க, ஜூலிக்கு கல்யாணம் ஆயிருச்சாம்ல, சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட.
ஆமாய்யா, அது திடுதிப்புன்னு ஆயிப்போச்சு.
போனேன் எல்லாத்தையும் கூப்பிட்டா கல்யாணம் சோறு போட்டா செலவாய் போயிடும்னு கூப்பிடல, விடு போ.
அப்படிலாம் இல்லையா, திடுதிப்புன்னு ஆயிப்போச்சு.
சரி எதுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே, கொசு கடிக்குது வேற.
அது இல்லையா, முக்கியமான ஒருத்தருக்கு ஃபோன் பேச வேண்டியது இருக்கு, அதான் உள்ள டவர் கிடைக்கலன்னு வெளியே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அப்படியானே, சரிண்ணே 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 பாருண்ணே, வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க கொஞ்ச நேரம் தாமதம் ஆனிச்சுன்னா நீ எங்க யார்கிட்ட போய் பேசுன வச்ச அப்படி இப்படின்னு. இப்ப இந்த ஒருத்தன் போனா பாத்தீங்களா குசுப்பாட்டி, அவன் என்னை பத்தி அது இதுன்னு போட்டு கொடுத்துருவான், அப்புறம் அவன் தூக்கி போட்டு பந்தாடுவா. அது எதுக்கு, நான் வரேனே, காலையில இருந்தாலும் பேசிக்கலானே.
ம் சரிப்பா போ. காசு பணம் எதுவுமே இல்லைதான், ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை எங்கிட்டு போனாலும் கிடைக்காது. என் வீட்டில் ஒருத்தி காசு காசுன்ட்டு பாடாப்படுத்துறா. எதுவுமே இல்லாம இருக்கும்போது இருந்த சந்தோஷம் எல்லாம் இருக்கும்போது இல்லை.
ஏ அப்படிலாம் இல்லை, சொல்லக்கூடாதுன்னு இருந்தேனா இப்போ ஃபோன் பண்ணுவேனா? ஏ சரி, நான் உங்ககிட்ட அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன். ஆ சரி, ஆ அப்புறம் கூப்பிட்றேன். என்னங்க ஏஜென்ட் பேசிட்டீங்களா? எப்போ கிளம்புறதா?
ம் கிளம்பும் போது கிளம்புவேன்.
சீக்கிரம் கிளம்புங்க, ஒரு மாசத்துல எல்லாமே பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் வேற. அப்புறமேட்டுக்கு பிள்ளைக்கு தான் குடைச்சலா இருக்கும்.
ம் போறேன்.
அப்புறம் ஒரு நிமிஷம்,
என்ன?
அப்புறம் குப்பம்மா வீட்டுக்கு அஞ்சு பவுன் போட்டுவீங்கல்ல, அஞ்சு பவுனு போய் நான் காலையில கேட்டு வாங்குறேன், சரியா?
ஏய் என்ன பேசிட்டு இருக்க?
என்ன பேசுறேன்னா, இப்ப நம்ம பொண்ணுக்கு நகை போடணும்ல, அவகிட்ட அஞ்சு பவுனை வாங்கினோம்னா நம்ம பொண்ணுக்கு போறதுக்கு சரியா இருக்கும்ல.
இங்க யாரு, அதை நான் அன்பளிப்பா கொடுத்தது. அதை போய் நீ கேட்டேன்னு எனக்கு தெரிஞ்சது. நீ இந்த வீட்டுல இருந்த பாடுல சொல்லிவிட்டேன். அதை போய் நீ கேட்க கூடாது சொல்லிட்டேன். உனக்கு நகை தானே வேணும், நூறு பவுனு, அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். மத்தபடி யார்ட்டையோ போய் கேட்டேன்னு எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏங்க அவகிட்ட கொடுத்ததை வாங்கினா உங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும்ல நகை புரட்டுறதுக்கு.
நீ உன் திருவாயை திறக்காம இருந்தீனாலே எனக்கு சுலபமா இருக்கும் எது பண்றதா இருந்தாலும். சரியா? யோசனை சொல்ற மூஞ்சா பாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் வேல்முருகன். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜீவிதா, ஜீவன். நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் சிந்து. வருகின்ற பதிமூணாம் தேதி அருள்குமார். இவர்களும் பிறந்தநாள் கொண்டாடவிருக்காங்க. இவர்கள் அனைவரும் நீரோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.